எடுத்துட்டு போனா ரெண்டு கூடையா கொடுப்பியான்னு கேட்டான். உச்ச நீதிமன்றத்தை போய் கேட்கறான், எவன் தடை பண்ணி வச்சுக்கானா அவன்கிட்ட போய் கேட்கறான். அப்ப வக்கீலு இந்த சைட்ல இருக்கிற வக்கீல் சொல்றாரு அவரு, ஏன் அது விஷம் பிறக்கிற குழந்தை ஊனமா பிறக்குது, தாய் தந்தையருக்கு சாவர வரலாம் அது சுமையா இருக்குது குழந்தை அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம நாடா இருந்தா என்ன, அடுத்த நாடா இருந்தா என்ன அப்படிங்கிறான். அப்ப அந்த ஜட்ஜு சொல்றாரு, ஏன் விஷத்தை இந்தியாவில இருந்து வெளில கொண்டு போட்டியா முதல்ல அப்படின்ற. அவ்வளவு வேகமா போற விஷத்தை நாற்பது வருஷமா நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். நாற்பது வருஷமா நம்ம பயன்படுத்தி நம்ம தண்ணி எல்லாம் விஷமாயி, உணவெல்லாம் விஷமாயி, பயிரெல்லாம் விஷமாயி, எங்க பார்த்தாலும் கேன்சர் நோயாளிகள், எங்க பார்த்தாலும் கேன்சர் நோயாளி. கேன்சருக்கு எவனாவது மருந்து கண்டுபிடிச்சிருக்கானா? இதுவரையிலும் மருந்து கண்டுபிடிக்கல. என்னடா வைக்கிறேன்னா அந்த போதை சாமான் இருக்கு பாரு, கஞ்சா, அதை எல்லா ஆஸ்பத்திரியிலும் வைங்கிறான் பெரிய டாக்டர். எதுக்கு? கேன்சர் நோயாளி வருத்தப்படுவாரு, வருத்தத்தை குறைக்கிறதுக்காக அப்பைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். யா மக்களை நோயாளி ஆக்கிட்டு அதை வருத்தம் இல்லாம சாவறதுக்கு வழி சொல்றதுக்கு பெரிய மருத்துவத்துறை, பெரிய மருத்துவத்துறை. அந்த நாலு நாள் நாலு நாள் இல்லை, பதினெட்டு நாள் திருப்பூர்ல இருந்தேன், அப்புறம் அஞ்சு நாள் கோயம்புத்தூர்ல இருந்தேன், மொத்தம் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாள். அங்க போய் அங்க முதல் நாள் உட்கார்ந்ததையும் ஒரு பெரியவர் வந்தார். நடந்து வரும்போதே ஒரு மாதிரி தான் வந்தார். வந்ததையும் என்னை அறிமுகப்படுத்தினாங்க. ஒரு நாக்காலை போட்டு உட்கார்ந்தவர். உட்கார்ந்தவர் கேட்கிறாரு, என்ன பண்ணுது உங்களுக்கு அப்படின்னு கேட்டாரு. வாந்தி இருக்குதியா, வாந்தி இருக்கிறது முடிய வயிற்று வலிக்குதியா அப்படின்னு சொன்னான். ஒரு நல்ல ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதானே, மாத்திரை வாங்கி திங்க வேண்டியதானே. சாதாரணமா இருக்கிறத இருந்து போகப்படாதா? விசாரிக்கிறாள்லாம் ஒரு வைத்தியர் ஆயிடுறான், உடனே டாக்டர் வைத்தியர் ஆயிடுறான். நான் சிரிச்சுட்டு அது பாப்பங்களும் உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னான். வீட்டை விட்டு சைக்கிள்ல வெளியில வந்தானா, அந்த டிவி டூ வீலர்ல வந்து அப்படி டக்குன்னு மோதினானா, அப்படி வந்து போய் திருவிட்டு விழுந்தானா, கையை காலை அந்த பக்கம் இந்த பக்கம் நவத்த முடியல, என்னெல்லாம் ஆட்டோவை தூக்கிட்டு போனாங்க. அங்க கொண்டு போய் சொன்னாரு, இது வந்து இருதயம் நல்லா வேலை செய்தான்னு போய் சோதிச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொன்னான். அங்க போனா அந்த டாக்டரு அதெல்லாம் வச்சு பார்த்துட்டான். லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு லப்பு டப்பு லப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது, நல்லா இருக்குது, உனக்கு ஒன்றும் குறையில்லைன்னு சொல்லிட்டான். தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வெளில வந்தோம். மறுபடியும் அந்த எலும்பு ஆஸ்பத்திரியில போனா அவன் இந்த தோலை கிழிச்சு அதுல ஒரு பிளேட் வச்சு தச்சிருக்கிறான். மேல ஒரு ஆறு ஓட்டை போட்டு போல்டு போட்டுக்கிறானா, கீழே நாலு ஓட்டை போட்டு போல்டு போட்டுக்கிறானா. இப்ப பரவாயில்ல, நான் நடந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான்.
இல்ல அந்த போல்ட்டுங்கிறீங்கள அது எடுத்துட்டீங்களான்னு கேட்குறேன். இல்ல டாக்டர் சொல்லிட்டாரு பத்து வருஷத்துக்கு இருக்க வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டாரு. பத்து வருஷத்துக்கு போல்ட்டு உள்ளுக்குள்ள பிளேட் வச்சு இரும்பு பிளேட் வச்சு போல்ட்டு போட்டுக்கிறாங்க. ஆறு நாலு பத்து பிளேட் பிளேட் போட்டுக்கிறாங்க. நம்ம கிராமத்துல இருக்கிற மருத்துவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு எத்தனை பிள்ளை, அந்த பிள்ளை என்ன செய்யுது, இந்த பிள்ளை என்ன செய்யுது, நீ விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது பேசும்போது டப்புன்னு ஒரு அழுத்த அழுத்தம் எலும்பு நேராக போயிடும். சரிதானே? மூங்கி பட்டையை செதுக்கி செதுக்கி வச்சிருப்பாங்க, இப்படி சேர்த்து வைப்பாங்க, எண்ணெய் துணியை போட்டு சுத்தி கட்டுவாங்க, அவ்வளவுதான் போயிடு அப்படின்னு. அவ்வளவுதான், எண்ணெய் அப்பப்போ வச்சுக்கிறான், ஆறி போகணும் இங்க வந்துடுறான். சரிதானே? இது ரொம்ப பெருசா எல்லாரும் சொல்றாங்க மருத்துவம் ரொம்ப முன்னேறிடுச்சுன்னா. என்ன முன்னேறிடுச்சுன்னா மூங்கி பட்டையை வச்சு கட்டி குணப்படுத்துறதுக்கு பதிலாக கிழிச்சு உள்ளுக்குள்ள இரும்பு பிளேட் வச்சு ஸ்கோர்லாம் போட்டு மாட்டான். ஏன் பத்து வருஷம் வச்சிருக்கலாமா ஐயா தொடையிலன்னு கேட்கிறேன். அவர் சொல்றாரு, அவர் அப்பயே கேட்டாரு, தரம் கூடின பிளேட் வைக்கவா குறைச்ச பிளேட் வைக்கவான்னு. கூடின பிளேட்னா இருபதாயிரம் ரூபாய், குறைச்ச பிளேட்னா பத்தாயிரம் ரூபாய். இது மாதிரி அந்த அதுக்கு மேல நீங்க எதான் நீங்க கேட்கறது எதுவுமே தப்பு கிடையாது. எல்லா இடத்தையும் கேட்கறீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லா இடத்தையும் கேட்கறீங்க. திருச்சியில காய்ச்சல் எவனாவது ஆஸ்பத்திரிக்குள்ள போனான்னா ஒரு ஆஸ்பத்திரிக்கு அனுப்புறாங்களாம். அது பேர் பன்றி காய்ச்சல் இருக்கான்னு சோதிக்கிற ஆஸ்பத்திரி, ஒரே ஒரு ஆஸ்பத்திரி தான் இருக்குதான். அங்க நாலாயிரம் ரூபாயாம். அந்த உள்ள வேலை பார்க்கிற இளைஞன் நம்ம கூட்டாளிகள்ட்ட வந்து சொல்றான். என்ன சொல்றான்னா, உங்களுக்கு பன்றி காய்ச்சல் இல்லைன்னு சொல்லிட்டா நீங்க வருத்தப்படுவீங்க, நாலாயிரம் ரூபாய் இல்லைன்னு சொல்றதுக்கு நாலாயிரம் ரூபாயா அப்படின்னு. அதுக்காக ஆரம்ப நிலையில் உள்ளதுன்னு எழுதிடுவாங்களாம். அந்த ஆஸ்பத்திரியில அதுக்கு மாத்திரை கொடுத்து ஆரம்பிப்பாங்களாம் வைத்தியத்தை. ஆரம்ப நிலையில் இருக்கிறதுன்னு வைத்தியத்தை ஆரம்பிச்சாங்க. அங்க நாலாயிரம் ரூபாய் செலவு வச்சு அங்க வேற வைத்தியத்தை ஆரம்ப நிலையில அவன் ஆரம்பிக்கிறான். நம்ம மருத்துவர்கள் இப்ப சொன்னாப்ல, ராஜரேகா சொன்னாப்ல, ஐயா நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா அப்படின்னா, ஒண்ணும் இல்லைங்க ஐயா, இப்படி இந்த இடத்துல தொட்டிங்கன்னா அவங்க நுரையீரல் சுத்தமாகுதியா, அரை நிமிஷம். இந்த இடத்துல தொட்டாக்க நுரையீரல் சுத்தமாகுது, இந்த இடத்துல தொட்டாக்க உங்க இருதயம் சுத்தமாகுதியா, அரை நிமிஷம். அரை நிமிஷத்துல கியூர். முந்தா நாள் மதுரை பேராசிரியர் ராஜு போன் பண்ணி சொல்றாரு, ஐரோப்பா முழுதும் ஒண்ணு போயிடுச்சான், ஐரோப்பா முழுதும் ஒரு மருத்துவம் போயிட்டுதான், ஹைட்ரஜன் பெராக்சைடை பயன்படுத்தி பண்றாங்களாம், அது பேர ஒன் மினிட் கியூரான், ஒரு நிமிஷத்துல அங்க குணப்படுத்துறாங்களாம். நான் மதுரை பேராசிரியர் சொல்றாரு, அவரு அரை நிமிஷத்துல இது செஞ்சு வருவார், ராஜமாணிக்கம் செஞ்சுட்டு வருவாரு.
உள்ள கொண்டு போய் வச்சு உள்ளுக்குள்ள பிளேட்டு கிளேட்டெல்லாம் வச்சு அப்ப அந்த டாக்டர்கிட்ட இந்த உடம்பு என்ன செய்யுதுன்னா தனக்கு வேண்டாத வெளியில தள்ளும், தனக்கு அந்நியமானதெல்லாம் வெளியில தள்ளும். அதான் வலி. ஐயா வலிக்குதுன்னு சொன்னா அதெல்லாம் சரியா போயிடும் போங்க. இல்லைங்கய்யா வலி பெரிய தொந்தரவு தாங்கலைன்னு. மறுபடியும் ஒன்றரை லட்சம் ரூபா கொண்டு வா, மறுபடியும் கிழிச்சு அந்த பிளேட்லாம் எடுக்கணும். பிளேட்லாம் ஒன்றரை லட்சம் ரூபாய் எடுத்து மறுபடியும் தையில போட்ட பிறகு, ஆமா டாக்டர் எலும்பு கூடி போச்சான்னு. கூடி போச்சு. ஆமா நீங்க ஓட்டை போட்டீங்களே, போல்ட் எல்லாம் போட்டீங்களே, அந்த ஓட்டை எப்ப கியூர் ஆகும்? அவன் தானா சரியா போயிடும் போகும். டாக்டர் போட்ட ஓட்டையே தானா சரியா போகும்போது கீழே விழுந்து முடிஞ்சது தானா சரியாவாதான்? இயற்கை ஒருபோதும் தவறு செய்வதில்லை, உடல் ஒருபோதும் தன் கடமையை செய்ய தவறுவதில்லை. பிறந்த குழந்தை பாலை குடிச்சு இப்படி வாந்தி எடுக்குதா, தாய் இப்படி துடைக்கிறா, பால் கெட்டு போச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பிறந்த குழந்தைக்கு தெரியல வேண்டாத வெளியில தள்ளணும்னு. நீ வாந்தி எடுத்தேன்னா எதுக்கு டாக்டர்கிட்ட போற? அவன் உடனே மாத்திரை கொடுத்து வாந்தி எடுக்காம பண்ணிட்டான்ல, வேண்டாத உள்ள தங்கிடுச்சு இல்ல, வைத்தியரை பார்த்தவர் தானே நோய் ஆரம்பிச்சோன்னு கேட்கறான். நம்ம அக்குபஞ்சர் டாக்டரை கேட்கறான், டாக்டரை பார்த்தவர் தானே நோய் வந்தது அப்படின்னா உடம்பு நல்லா தானே இருந்தது, வயிற்றால போச்சு தானே, வேண்டாது தானே வெளில போச்சு வயிற்றால போறது, அது எதுக்கு டாக்டரை போனேன்? அவன் மாத்திரை கொடுத்து நிறுத்திவிட்டான்ல, அசுத்த வெளில போக கூட உள்ளுக்குள்ளே அடக்கி வச்சுட்டான்ல, அப்புறம் தானே நோய் ஆரம்பமாகுது. மனிதர்களை நோயாளாக்கி சாவடிக்கிறதுக்கே எல்லா ஆஸ்பத்திரியும், அதுக்கு பெரிய பெரிய டாக்டர்கள், அது படிக்கிறதுக்கு மெடிக்கல் காலேஜ், அதில் உள்ள சேர்றதுக்கு லட்சக்கணக்கில் பணம், ஒட்டு மொத்தமாக அப்படியே பீராயப்படுகிறது பாருங்க. எல்லாத்துக்குமா சேர்த்து நம்ம வேலை செய்ய வேண்டியிருக்கு. நம்ம இயற்கை மருத்துவர் நமக்கு வேண்டி இருக்குது, தேனி வேண்டி இருக்குது, மீன் வேண்டி இருக்குது, மரம் வேண்டி இருக்குது. அதனால ஒவ்வொரு ஒன்றிய அளவுலையும் ஒரு மாதிரி பண்ணைகள், அந்த ஒவ்வொரு மண்டி மாதிரி பண்ணைகள்லையும் பயிற்சிகள் போற மாதிரி ஏற்பாடுகள். மக்கள் தங்களை தாங்களே விடுவிச்சுக்குவாங்க. பட்டணத்தை போய் நெருக்கடியில் சிக்கினெல்லாம் மறுபடியும் ஊருக்கு திரும்பி வருவான். அதுபோல ஒரு தமிழகத்தை நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்போ நாலாவது விஷயம் சொன்னேன், ஆடு மாடு திங்கா செடியில கொண்டு வந்து மூலிகை பூச்சி வரட்டு தயாரிக்கிறது. அஞ்சாவது பஞ்சகவியம் தயாரிக்கிறது. ஆடு மாடு மடுகளுடைய சாணம், மூத்திரம், பால், தயிர், நெய். அதுல செடியில வர பூச்சியெல்லாம் போகுது, நோயெல்லாம் போகுது, மண் வளமாகுது, எல்லாம் பண்ணுது. ஆறாவது மண்புழு வளர்க்கறது. நேற்று ராத்திரி கொண்டு வந்து மண்புழு பண்ணையில தங்க வச்சாங்க. ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அங்கதான் நான் மூணு நாலு கேம்ப் போடணும், முகாம் போடணும். எனக்கு ஒரே சந்தோஷம். தென்னை மரத்துக்கு அடியில அப்படியே மாட்டு சாணியா பரப்பி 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 அதை மண்புழுவை உள்ள விட்டு தென்னை ஓலையை போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க. அவ்வளவுதான், எடுத்து எடுத்து சலிச்சு சலிச்சு போயிட்டே இருக்கு, லாரி லாரியா போயிட்டே இருக்குது. பெருசா கார் வாங்கியிருக்கிறார் பழனிசாமி, பெருசா மாடி வீடு கட்டி இருக்கிறாரு. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. கேட்கிறாங்களே கேள்வி அங்கங்க ஒருத்தன் எப்போ ஒருத்தன் இந்த விவசாயம் மாறிடப்படாங்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்கறாங்க, இயற்கை விவசாயம் லாபகரமா இருக்குமான்னு. இயற்கை மட்டும்தான் லாபமா இருக்குது. நீங்க தென்னை மரத்துக்கு இடையில மண்புழு தயார் பண்ணி மண்புழு அப்படியே இருந்திருக்கு, இல்ல மண்புழு எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்குது. மண்புழு எரு மட்டும் தான் போய் காசு வந்துக்கிட்டே இருக்குது. தென்னை மரத்துல தேங்காய் காய்க்கிறது போனஸ், அதுக்கு ஒண்ணும் பண்ணலையே அவரு. மண்புழு போட்டு போட்டு தானே தண்ணி தெளிச்சாரு. ஜோசியன் சொல்லும்போது சொன்னாரா, உங்களுக்கு நிறைய நிலமெல்லாம் வேண்டியதில்லைன்னு. பக்கத்து ஒருத்தர் போய் பூ தேன் எடுத்து வந்துடும், அது நிலம் எல்லாம் உங்களுக்கு இருக்குன்னு அவசியம் கிடையாது. சரிதான், ஒண்ணு நம்ம செலவு இல்லாம இருக்கணும், இன்னொன்னு நம்ம வருவாய் கூடிக்கிட்டே இருக்கணும், நம்ம உழைப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பேர் தான் இயற்கை வேளாண்மை. இயற்கை வேளாண்மை வேளாண்மை தெரிஞ்சுக்கிறது முன்னாடி இயற்கை தெரிஞ்சுக்கணும். இயற்கை ஒருபோதும் தவறு செய்வதில்லை, உடல் ஒருபோதும் தன் கடமையை செய்ய தவறுவதில்லை. லங்கனம் பரம ஔஷதம். உடம்பு சரியில்லை காய்ச்சல்னா ராத்திரி ஒன்றும் சாப்பிடாம படுத்துக்கிட்டீங்கன்னா சரியா போச்சு, காலையில உடம்பு சீராகி இப்படி வெளில வந்துக்கிட்டே இருக்கு. எங்கெங்கேயோ போய் குணமாகாம வந்தவங்க எல்லாம் அப்படியே இந்த கையெடுத்து கும்பிடுவாங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல வெள்ளிமலைக்கிட்ட. உங்களை தான் தெய்வம்னு நினைச்சு வந்துட்டோம், பெரிய பெரிய ஆஸ்பத்திரிலாம் போயாச்சு, நிறைய அங்கெல்லாம் பணத்தெல்லாம் கொடுத்துட்டோம், கடைசியில் ஒண்ணுமில்லாத நிலையில உங்கள்கிட்ட வந்திருக்கோம்னு சொல்லுவோம். அப்ப அவரு சொல்றாரு, நான் தெய்வமெல்லாம் இல்லை, நான் உன்னை போல ஒரு மனுஷன்தான், அது நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கோ, உள்ள போய் படுத்துக்கோ அப்படின்ட்டு இனிமா கொடுத்துட்டு மலத்தை வெளியேற்றுறது, இடுப்பு குளியல் மட்டும் போடுறது, உரைச்ச கோதுமையில கஞ்சியும் எலுமிச்சக்காய் ஊறுகாய் தொட்டுக்கணும் கொடுத்துக்கிடுது. பத்து நாள் அவன் குணமாகி போறான். நான் அவர்கிட்ட கேட்டேன், யா பெரிய ஆஸ்பத்திரியில போய் சாவை கடந்தவனா காப்பாத்திருக்க, பொண்ணை போய் தெய்வம்னு சொன்னா ஏன் இல்லைன்னு சொன்னான்ட்டு. நீ ஒரு ஆள் புரியாத ஆளா இருக்கப்பா, தெய்வம் காசு கேட்காதுங்கிறதுக்காக சொல்றான் அவன். மயிரை மட்டும்தானே கேட்குது, போற வழியில மொட்டை அடிச்சிட்டு போனா போகுது. பெரிய பெரிய ஆளெல்லாம் குணப்படுத்த முடியாத நோய்களை நம்ம மருத்துவர்கள், நம்ம நண்பர்கள், இவ்வளவு பெரிய சக்தி நம்ம சக்தி. ஒவ்வொரு ஆளும் வெவ்வேறு ஆள் கிடையாது. எல்லார் மூக்குக்குள்ள போயிட்டு வர காற்று மட்டும்தான் நம்ம மூக்குள்ளேயும் போயிட்டு போயிட்டு வருது. நம்மள ஒரே சக்தி தான், ஒரே சக்தியை விட பல கூறுகளா இருக்கிறோம். ஆறாவது விஷயம் மண்புழு.
ஏழாவது விஷயம், அந்த தூண்டில், ஏழு தூண்டில் மாதிரி இருக்கா, அந்த மீனுடைய கழிவுகளை சர்க்கரையோட சேர்த்து பிசைஞ்சு வாய்க்குள்ள போட்டு மூணுனா மூணு வாரத்துல மீன் அமிலம் தயாராகுது. அதை பத்து பங்கு தண்ணி சேர்த்து தெளிச்சிங்கன்னாக்கா அந்த இலை பச்சை கொடுக்குதுன்னு விவசாயி சொல்றாரு. அறுவடை வரல மாறாம இருக்கு பச்சை. ஆ கழிவு, மீன் கழிவு, மீன் வெட்டுறதுக்கு கழிவு, கழிவும் வெள்ளை சர்க்கரையும் சம அளவு. அந்த எட்டாவது விஷயம் தேமோர் கரைசல். தேங்காய் ரெண்டு தேங்காயை வச்சுங்கன்னா அப்படி சேர்த்து வச்சா எட்டு மாதிரி இருக்கும். தேங்காய் அடித்து சாறு எடுத்துட்டு புளிச்ச மோரை சம அளவு கலந்து பானைக்குள்ளே வச்சு ஒரு வாரம் பூமியில போச்சு வச்சா பத்தாவது நாள் எடுத்து பத்து பங்கு தண்ணி சேர்த்து தெளிச்சிங்கன்னா பூவெல்லாம் கொட்டாம இருக்குது, எல்லா பூவும் பிஞ்சாம இருக்குது, காய் பளபளன்னு இருக்குது. ஒன்பது, எவ்வளவு வருஷம் பூமியை கெடுத்திருந்தாலும் சரி இருபது வகையான விதையை கலந்து பூமியில விதைச்சிட்டு பதினெட்டு நாள் தான் ஒரு தடவை மடக்கி விடணும், அப்புறம் மறுபடியும் விதைக்கணும். நாற்பத்தி நாலுல நாற்பது நாள்ல ஒரு தடவை மடக்கி விடணும், மறுபடியும் விதைக்கணும். இப்ப மூணு மாசத்துல மடக்கி விடணும். ஆறு மாசத்துல பூமியை மாத்துறோம். ஐம்பது வருஷமா கெடுத்திருந்த பூமியை ஆறு மாசத்துல மாத்துறோம். பலதானிய விதைப்பு சாகுபடியா மாத்துறோம். எங்க பார்த்தாலும் இலதலை சரியில போட்டு பூமியை மூடி வைக்கணும், மூடாக்கு போடுறது. கரும்பு ஐம்பது டன் விளைஞ்சதுன்னா அஞ்சு டன் தொகை இருக்குது. திரும்பவும் அதில் போட்டு அதில் அமில கரைசல் தெளிச்சிங்கன்னா முன்னாடி விளைஞ்சதை விட கரும்பு அதிகமாக விளையுது. எண்பது டன் எடுத்து அந்த நம்ம வெள்ளாளப்பாளையத்தில் இருக்கிற செங்கோட்டையன் வந்து சக்தி சர்க்கரை ஆலையில் பரிசை வாங்கிட்டு வந்திருக்கான். எண்பது டன் வெறும் இயற்கை விவசாயம். ஆடு மாடு கட்டியிருந்த இடம் இருக்குல்ல, அதை கழுவுற தண்ணியெல்லாம் வந்து தொட்டியில் விழுகுது. அதோடு சேர்ந்து அந்த பாயிற தண்ணியும் சேர்ந்துட்டு பாயுது. அவ்வாறு கரும்பு வளருது விளையுதுன்ற மூடாக்கு போடுறது. உலகம் முழுதும் மூடாக்கு போட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் மீன் இருக்குது, தேன் இருக்குது, காளான் இருக்குது, இப்படி சொல்லிட்டே போயிருக்கலாம். மரம் இருக்குது, அதெல்லாம் சேர்த்துக்கு நேரம் இல்லை, பொழுது போயிட்டே இருக்குது. அல தங்கங்களா, என் நெஞ்சுக்கு நெருக்கமான தமிழகத்து உறவினர்களே, நான் நல்லா வாழணும்னு ஆசைப்படுறவர்களே, நமக்கு நல்ல ஆளை வந்துருச்சு. நம்ம நல்லதே நினைங்க, துன்பப்படுறதுங்கள நல்லது நினைச்சிட்டு பாருங்க. எல்லாம் வாழ்க்கையில நல்லது நடக்குது. நாமள ஒன்றுபட்டுட்டோம். ஒன்றுபட்ட சக்தி நம்ம மீறுவதற்கு யாரும் கிடையாது. நாம மட்டும் இல்லை, யார் இந்த ஆஸ்பத்திரியில இருந்து கொள்ளையடிக்கிறானோ, யார் இயற்கை விவசாயத்துல வராது விளையாதுன்னு சொல்லி அந்த பல்கலைக்கழகத்துல இருந்து அந்த கோட்டு சூட்டு டையெல்லாம் கட்டிட்டு சும்மா கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுறாங்களோ, எவன் பாராளுமன்றத்தில் உட்கார்ந்துக்கிட்டு கம்பெனி விதை தான் வாங்கணும்னு சட்டம் போடுறானோ, அத்தனை பேத்துக்கும் நாம் தான் அஞ்சலா உணவு கொடுக்க வேண்டியிருக்குது. நாம தான் தெய்வங்கள். தெய்வங்களே வணக்கம். விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்கின்றோம். தொகுப்பு நிகழ்ச்சியாக அடுத்து முப்பத்தி ஓராம் தேதி மற்ற அறிஞர்கள் பேசிய விளக்குரையினுடைய கருத்து கூறிய நம்மா Nammalvar அவர்கள் பேசிய உரையானது, அவர் சொன்னார்கள், இங்க இருக்கக்கூடிய இயற்கை வேளாண்மையுடைய விழிப்புணர்வை இந்த தமிழகம் முழுவதும் ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கிணங்க வரக்கூடிய ஜூன் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஏழரை மணிக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் நமது Nammalvar அவர்களுடைய இன்று நடைபெற்ற சிறப்பு பேச்சினை கேட்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது என்பதனையும் மற்ற நிகழ்ச்சிகளை அவ்வப்போது ஒளிபரப்பு செய்யும் என்பதையும் இந்த தருணத்தில் உங்களிடம் சொல்லிக்கொண்டு மற்றவர்களிடம் இதனை சொல்லி இங்கு வராதவர்களும் கேட்பதற்கு நீங்கள் வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தங்க பெட்டகம், நம்மை நம் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தங்க பேழை. அவர் நீண்ட ஆயுளுடனும் நீண்ட நலமுடனும் வாழ எல்லாம் வல்ல ஆண்டவன் அவருக்கு ஆசி வழங்குமாறு உங்கள் அனைவரின் சார்பாக கேட்டுக்கொண்டு அடுத்த அடுத்தபடியாக நன்றியுரை வழங்க திரு பாலகிருஷ்ணன் அவர்களை அழைக்கிறேன்.
மரத்துக்கு கீழே செடி கீழே தண்ணி இருக்கு. இதை போர் போட்டு தண்ணி எடுக்கிறோம். இப்படி ஒரு தகவலை ஏற்கனவே Nammalvar அவர்கள் கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். போர் போட்டு தண்ணி எடுத்து விவசாயம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. மழை நீர், கழிவு நீர்களை பயன்படுத்துவோம். இந்த நிலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னாக திண்டுக்கல் சிறுமலை பகுதியில் ஒரு விவசாயி கூப்பிட்டு நான் அந்த பகுதிக்கு போன போது அங்கே ஒரு இடத்துல போர் போட்டுக்கிட்டு இருந்தாருங்க. என்ன மலையில பாறையில போர் போட்டா பாறை வெடிப்பு ஏற்படும், சிதைவு ஏற்படும், பின்னாடி இதனுடைய விளைவுகள் ரொம்ப தாக்கத்தை உருவாக்குமே என்று ஒரு கருத்து தெரிஞ்சுக்கிட்டு நான் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் இயக்குநரகத்திற்கு ஒரு செய்தியை சொன்னேன். அந்த செய்தியை மீண்டும் பசுமை இயக்கத்தினுடைய பசுமை விகடனுடைய நிருபருக்கு இந்த செய்தியை கொடுத்தேன். இப்போ திண்டுக்கல் சிறுமலையில் மலைகளில் போர் போடுவதை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு நல்ல தகவலாக உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஐயா இருக்காருங்களே, Nammalvar ஐயா, நமக்கெல்லாம் கிடைச்ச அரிய பொக்கிஷம் அது. அந்த அந்த பேழை, அந்த பாதுகாப்பை, அந்த பொக்கிஷத்தை நாம எப்படி பாதுகாக்கிறோன்றது நம்ம கையில தான் இருக்கு. அது ஒரு பெரிய நடமாடும் பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். அவருக்காக நம்ம வாழ்றது வந்து உண்மையிலே சிறப்பு. Nammalvar ஐயா பெற்ற பெற்றோர்களை வந்து நான் இப்ப நன்றியோட தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே அவர் கிடைச்சது நமக்கு தமிழகத்துல கிடைச்சது பெரிய வரப்பிரசாதம். அவருடைய எண்ணங்களை, அவருடைய செயல் வடிவத்தை நம்ம வந்து கடைபிடிக்கணும். அவர் வந்து மன, அப்ப அவருக்கு வந்து நோய் ஒண்ணும் கிடையாது, மனநோய் தான். ஏன்னா நான் அவரை வந்து ஐயா வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நம்ம சங்கத்துல உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு அப்ப சந்திச்சேன். அப்ப இருந்த உடல் பலம் குறைஞ்சிருச்சு, ஆனா மனபலம் குறையல, அவருடைய வாய்ஸ் குறையல. ஏன்னா அவருடைய மன தைரியம் இருக்கு.
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நானும் போசனும் போய் ஐயா பார்க்க போனப்ப ஐயா உடல்நிலை கம்மியா இருக்கீங்கன்னு விசாரிச்சப்ப எனக்கு ஒண்ணும் இல்ல, உடல்நிலையை பத்தி என்கிட்ட பேசாதீங்கன்ட்டாரு. ஏன்னா அவரு மன வலிமை, தைரியம். அவரை மாதிரி அவர் வந்து வயது வேணா முதியவரா இருக்கலாம், ஆனா மனதுல வந்து இளைஞம். அது வந்து நம்ம கையில தான் இருக்கு. நாம விவசாயிகள் வந்து கரங்கோக்கணும். எங்க அண்ணன் போசனை அடிக்கிறதோ சொல்லுவாரு, மலைவாழ் மக்கள், மீனவர்கள், விவசாயிகள், இவங்க தாரக மந்திரம். இது அவருக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு விவசாயிகளும் கடைபிடிக்க வேண்டிய எண்ணம். அது வந்து எல்லாரும் செயல்படுத்தணும்னு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த புரோகிராம அவருடைய எண்ணத்துல தான் உதிச்சது. முத முத ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு என்னையும் போசனையும் கூப்பிட்டு பேசினாரு. இந்த மாதிரி அக்ரி கிளினிக் ஆரம்பிச்சுட்டோம், நாம விவசாயிகளுக்கு வந்து ஏதாவது செய்யணும் பாலா, அதுக்கு ஒரு இயற்கை வழியில செய்யணும் அப்படின்றப்பதான் உடனடியா Nammalvar ஐயாவுக்கு தொடர்பு கொண்டு, ஐயா இயற்கை விவசாயத்தை பத்தி நீங்க வந்து ஒரு சின்ன கருத்தரங்கம் நடத்த நீங்க கலந்துக்கணும்னு கேட்டப்ப உடனடியா மறுக்காம நமக்கு தேதி கொடுத்தாரு. இந்த பத்தொன்பதாம் தேதி நீங்க வச்சுக்கோங்க, பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சனிக்கிழமை நீங்க விழாவை சிறப்பாக நடத்த நான் கலந்துக்கிறேன்னாரு. அவர் சொன்ன அடுத்த செகண்டே எல்லா வேலையிலும் ஆரம்பிச்சிட்டோம். போசன்.